வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற ஒரு அருமையான நாட்டு தென்னை மரம்ங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு வயசு மரம் தானுங்க. இது பார்த்தீங்கன்னா ஈல்டெல்லாம் நல்லா இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுது. இது பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் பத்து சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தென்னை மரமாக தான் இருக்குதுங்க. இது பூமி பார்த்தீங்கன்னா வடசரு பூமிங்க, எல்லாமே செம்மண் பூமியாக தான் இருக்குது. இது வந்து தார் ரோடு கட் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து தார் ரோட்டிருந்து அப்படியே நம்ம பூமிக்குள்ளே ரீச் ஆயிடலாமுங்க. இது வந்து பஸ் ரூட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரோடு தார் ரோட் மேலே தான் இருக்குதுங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு PAP பாசனம்ங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் உண்டுங்க, குடியிருக்கிற மாதிரி இருக்குதுங்க. இந்த வாய்க்கா PAP தண்ணி பார்த்தீங்கன்னா ஆழியார் பாசனம்ங்க வந்துட்டு இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க. தனி கிணறு, இரண்டு போர்வெல்ங்க, ஐந்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தானுங்க. இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்க மாட்டீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து ஆனமலைங்க. ஆனமலையிலிருந்து கரெக்டாக டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இது என்ன ரேட் சொல்றாரு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து எண்பது லட்சம் ரூபா கேட்குறாருங்க. ஏன்னா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கிறனாலையுமே பக்கத்துலேயே உங்களுக்கு தார் ரோட்டு மேலே இருக்கிறனால கேட்குறாருங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.